வணக்கம், Karaikudi பாப்பா கிச்சன். இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் இட்லி உப்புமா செய்ய போகிறோம். இட்லி உப்புமா என்ன ஸ்பெஷல்னு சொல்லி நினைக்காதீங்க. ஆனால் காரைக்குடியில் இட்லி உப்புமா ரொம்ப ஸ்பெஷல் தாங்க. பாருங்கள், இட்லியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இட்லி ஒரு மாதிரி கல் மாதிரி இது மாதிரி வந்துடும். இது மாதிரி ட்ரையாக வரும். இப்போ நீங்கள் உதுத்தியல்னா இந்த மாதிரி வந்துடும். பாருங்களேன், அரிசி உப்புமா மாதிரி இருக்குது பாருங்கள் இட்லி உப்புமா. நீங்கள் ஃப்ரிட்ஜில் இட்லியை வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி வந்துடும். அதுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வரமிளகா போட்டுக்க போகிறோம். இந்த இட்லி உப்புமாவுக்கு ஒரு சாம்பார் செய்ய போகிறேன். சும்மா சிம்பிளான சாம்பார். பாருங்கள், பாசிப்பருப்பை நல்லா ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். அது ரொம்ப சிம்பிள் தாங்க. பாருங்கள், 2 தக்காளி, கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். எல்லாத்தையுமே நம்ம போட்டு தான் குக்கரில் வைக்க போகிறோம். கொஞ்சோண்டு சாம்பார் தூள் போட்டுக்கோங்க, அவ்வளவு போதும். இப்போ உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். இப்போ அப்படியே நம்ம குக்கரை அவ்வளோதாங்க, சாம்பாரை இறக்கி தாளிக்க வேண்டியது. அதில் வேறு ஒன்றுமே இல்லை. குக்கரை ஒரு 3 விசில் வச்சு இறக்கிக்கோங்க. 3 விசிலில் நல்லா பருப்பு நல்லா குழஞ்சி வெந்துடும். அப்படியே சாம்பாரை தாளிச்சிட்டு இட்லியை உப்புமா செய்ய வேண்டியதுதான். அடுப்பை பற்ற வச்சு இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு சாம்பாரும் இந்த மாதிரி ஒரு உப்புமா பண்ணால் காலை டிஃபன் சரியாயிருங்க. இது ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப எளிமையானது. வீட்டில் இப்போ நீங்கள் பழைய பழைய இட்லியெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா அது அப்படியே இருக்கும். ஒரு 2-3 மிச்சப்படுற மீதமான ஒரு இட்லி எடுத்து நீங்கள் கீழே போட்டுறாதீங்க. ஒரு டப்பாவில் ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது 4-5 நாளாக இருந்தாலும் அப்படியே இருக்கும். அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு சாம்பார் வச்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிடலாம். ஆஃபீஸ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க பாருங்கள். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். நம்ம ரவை உப்புமாவை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கடலைப்பருப்பு, உங்களுக்கு கடலைப்பருப்பு வேண்டான்னா நீங்கள் போட வேண்டாம். கடலைப்பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும், அதனால தான் நான் போடுறேன்.
இப்போ பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ வரமிளகாயையும் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா போடக்கூடாது, வரமிளகா போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், இட்லி எவ்வளோ நல்லா புழு புழுப்பாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இட்லியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்கன்னாவே நல்லா புழு புழுப்பாயிரும். உதுக்கும்போது உங்களுக்கு இது சிரமம் இருக்காது, கட்டியாக வராது. இப்படியே நம்ம அரிசி உப்புமா எப்படி உதுக்குறோமோ அந்த மாதிரி தான் வரும். பாருங்கள், இப்போ உப்புமாவை சேர்த்துக்கிறோம். இப்போ இட்லியை சேர்த்துக்கிறோம். நம்ம வீட்டில் 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் நீங்கள் ரெண்டையுமே செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நம்ம உப்புமாவை இறக்கிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், ஒரு 3 விசில் தான் வச்சேன். நல்லா பருப்பெல்லாம் நல்லா குழைய வந்து நல்லா வந்துடுச்சு. ஒன்றுமே இல்லை, மஞ்சத்தூள், சாம்பார் தூள், கொஞ்சம் சாம்பார் தூள் எல்லாத்தையும் நறுக்கி ஒன்றாவே போட்டு இப்போ தாளித்து ஊற்ற வேண்டியதுதான். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறேன்.
பாருங்கள், மூணே மூணு வரமிளகாயை இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் போட்டுக்கிடுவோம். பெருங்காயத்தூள் போட்டதை உங்கள்கிட்ட காமிக்க மறந்துட்டேன், சாரி. பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நம்ம சாம்பாரை தாளிச்சு இட்லி மிச்சம் இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் மீதம் இருக்க இட்லியை இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி காலையில் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான டிஃபன் செய்யுங்க. நாங்கள் வந்து இட்லியை வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஒரு இட்லி இருந்தால் கூட அதை டப்பாவில் போட்டு வச்சுருவோம். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.